ஏண்டா டெலிவரி குடிச்சா உடைச்சது நிக்கிறியே, நல்லா இருக்குதா?
கை தவறி விழுந்துருச்சு முதலாளி.
எப்படி விழும்? உடம்புல பயம் இருந்தா விழுமா?
அதுக்காக என்ன ஊரை விட்டு ஓட சொல்றீங்களா? அவ அவன் நகை நட்டோட பொண்ணை கூட்டிட்டு ஓடுறான், ஏமாந்த முதலாளி கிட்ட லட்ச லட்சமா தட்டிட்டு ஓடுறான். ஆப்டால் இந்த உடஞ்ச கடிகாரத்தை எடுத்துட்டு நான் ஓடுனேன்னா ஊர்ல இருக்கிறவங்க என்ன கேவலமா பேசுவாங்க.
பேசாததான் நாய், அறிவு கெட்ட நாய், சொரண கெட்ட நாய், புத்தி கெட்ட நாய். உனக்கு இடம் கொடுத்தா தப்புடா நாய், வெளியே போடா நாய். ஏண்டா நாயின்னு சொன்னா நாயாவே ஆடுவியா?
நான் உங்க வீட்டு நாய் முதலாளி.
உடைச்சிட்டான் உடைச்சிட்டான், ஆளுக்கு ஒண்ணா உடைங்க. எனக்கு ஒரு ஆத்திரத்துல.
அவர் வீட்டு ஜாமா அவரே உடைக்கிட்டு நம்ம வெளியே நின்னு வேடிக்கை பார்ப்போம். வா.
சரிண்ணா.
அடிட்ல பீரோ, மிக்சி, நல்ல கிரைண்டர்.
என்ன முதல் முதல்ல வேலை கொடுப்பீங்கன்னு உங்களை நம்பி வந்தா இப்படி வண்டி தலை வச்சிட்டீங்களே.
கையடா ஏடா கைய போடா அந்த பக்கம். எம்ஏ படிச்சவன்லாம் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல கியூல நிக்கிறான். ஏதோ உன்னை பார்த்து பரிதாபப்பட்டு வேலை வாங்கி கொடுத்தா அந்த திமுறா.
சரி சரி, கோச்சிக்காதீங்கண்ணே, இனிமே நீங்க சொல்றபடி செய்யறேன்.
சரி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு வண்டியை தள்ளிட்டு வா, நாளையில இருந்து கலெக்ஷனை பாரு. நான் வீடு வீடா பாக்குறேன்.
புது குடுத்தனம் வரேன்னாங்க, இன்னும் ஆளே காணோமே.
அண்ணே கலெக்ஷன்.
வாரிக்கோ. அம்மா, ஃபேன் இருக்கு, பீரோ இருக்கு, கட்டில் இருக்கு, உங்களுக்கு போட்டுருமா?
வேணாங்க, எல்லாம் எங்க வீட்டுல இருக்கு.
மூஞ்சிய பார்த்தாலே தெரியல, இதெல்லாம் வாங்குற கேசா?
என்னங்க
அண்ணே புருஷன் புருஷன்.
ஏங்க உங்களுக்கு புருஷன் இருக்காரு?
இருக்காரு.
இருக்காரா? வாடா வாடா. சார், கட்டில் இருக்கு, பீரோ இருக்கு.
வீடுன்னா எல்லாம் தேவைதாங்க, உள்ள கூட வைங்க.
அண்ணே கலெக்ஷன்.
நீ வந்த அதிர்ஷ்டம், எடுத்துட்டு வா.
நான் வந்த அதிர்ஷ்டம் தானே, எடுத்துட்டு வாங்க.
டேய், நான் சொல்றபடிதான் நீ கேட்கணும். எடுத்துட்டு வா. வெயிட்டா இதெல்லாம் தூக்கிட்டு போற, வெயிட் இல்லாத நீ எடுத்துட்டு வா. இப்ப எவ்வளவு பணம் கட்டுறீங்க? மீதி எத்தனை தவணையில கட்டுறீங்க?
தவணையா? அப்ப நீங்க இந்த வீட்டுக்கு குடுத்தனம் வரலையா?
குடித்தனமா? யோ, என்ன கிண்டலா பண்ற?
யாரையா சுத்த முட்டாளா இருக்க?
யாரா முட்டாளு?
நான் இல்ல.
நான் இல்லையே.
அப்ப அது நான் தான்டா.
காலியா இருக்கிற இந்த வீட்டுக்கு குடுத்தனம் வரதா காலையில சொன்னாங்க. வண்டியும் சாமானோட வந்தீங்க, இறக்குன்னு சொன்னேன். ஏயா வண்டி சாமான வாங்குறதுக்கு நான் என்ன பைத்தியக்காரனா?
யாரா பைத்தியம்?
நான் இல்ல.
நான் இல்லையே.
அப்ப அதுவும் நான் தான்டா. நீ வந்த ராசி, நான் முட்டாளு, நான் பைத்தியம்னு இது சொல்லுது. ஏய் திருச்ச, காலையில பல்லு விளக்குன. ஆள் இல்லாத வீடு பூந்தோம்னா ஆளுக்கு ஒரு அடி அடிச்சு போடுவோம். மரியாதையா ரெண்டு ஜாமான் எடுத்து போய் வண்டியில வை.
இதுக்கும் சிரிக்குது. இது ஒரு மாதிரியான கேஸ் போல இருக்கு. வாங்க, கடிக்கிறதுக்குள்ள போயிடுவோம்.
கிட்ட வராது.
போன வாரம் எங்க வீட்டுல துணி திருடு போச்சு, இந்த வாரம் உங்க வீட்டுல துணி திருடு போச்சு. இப்படிதான் எப்படிமா குடும்பம் நடத்துறது?
எவ்வளவு தைரியம் இருந்தா பட்ட பகல வந்து இப்படி எவனோ புடவை திருடிட்டு போயிருப்பான்.
அடச்சை, வாய மூடி. நீ ஜாக்கிரதையா இருந்தா இப்படியே நடந்திருக்குமா? இன்னையில இருந்து நாயை அவுத்து விடு. எவன் திருட வர நான் பாக்குறேன். உள்ள வாடி.
நாயா இது பேய்.
அடியா ஓடியாடி, போய் ஒரு 4 பேரை கூட்டிட்டு வா.
என்னங்க? ஐயோ ஐயோ, திருட திருட இறங்க.
எல்லாரும் ஓடியாங்க. மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், வசமா மாட்டிக்கிட்டான். என்ன எவ்வளவு நேரம் நானே புடிச்சிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க, ஓடியாங்க வாங்க.
என்ன மாட்டிட்டானா?
திருட மாட்டிக்கிட்டான்.
போலீஸுக்கு போன் பண்ணுங்க.
நான் திருட இல்லையா, சொன்னா நம்புங்க ஐயா. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா தெருவுல வண்டியோட ஒரு ஒன்றரை கண்ணு நிக்கிறான், அவரை போய் கேளுங்க.
அவனை போய் பிடிச்சிட்டு போ.
தாப்பால புடிச்சான் பாருங்க, கண்ணா உழுக்கிறான். வெளியே வந்தாலும் வந்துடும், புடிங்க.
டேய் ராஸ்கல், திருடுறதுக்கு உள்ள ஒருத்தன் வெளியே ஒருத்தனா?
அடச்சே, யார பாத்தியா திருடங்கிற? நான் கேன்வாஸ் பண்ண வந்திருக்கேன்யா.
கேன்வாஸ் ஆகுது கோன்வாஸ் ஆகுது, அதெல்லாம் உள்ள வந்து பேசியா?
நான் எதுக்கியா உள்ள வரணும்? இந்த வண்டியை உங்க அப்பனா பாத்துக்குவான். அப்படியா? நான் திருட வரல, வண்டியில நிறைய சாமான் இருக்கியா? விட்டுறியா விட்டுறியா? ஏன்டா இப்படி புடிச்சு தள்ளுற?
ஐயோ, அவனையும் புடிச்சிட்டாங்களா?
இவன் தான் வண்டியோட நின்னுகிட்டு இருந்தான், திருட்டு பையன். இவனுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு செட்டப்பா இங்க வந்திருக்கான்.
ஆமா, அவன் பாக்குற பார்வையே சரியில்லை.
என் பார்வையே அப்படி தாண்டா.
தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன். இருடா, உள்ள இருக்கிறவனை பார்த்துட்டு அப்புறம் வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிறேன்.
ஐயோ வேண்டாங்க, அவன் கத்தி கத்தி வச்சிருக்க போறான்.
கத்தி என்கிட்ட ஏது? ஐயோ, இதத்தான் கத்தி மாதிரி வச்சுக்கணும்.
விடுங்கய்யா, நான் சொன்னா கேளுங்கய்யா, சொன்னா கேளுங்கய்யா. நாங்க திருட வரலையா, கேன்வாஸ் பண்ண வந்தோம்.
காதா குத்துற, ஏற்கனவே எனக்கு காது குத்தாச்சுடா.
ஐயா,
திருடுவியா?
திருடுவியா?
அடிக்காதீங்க.
திருடுவியா?
என்ன சத்தத்தையே காணோம்? பெரிச்சாளி அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டானுங்களா?
ஐயோ,
ஐயோ, என்னடி இப்படி ஆயி போச்சு? நீ இங்கே இரு, நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வரேன்.
ஐயோ வேண்டாங்க, எனக்கு பயமா இருக்கு, நானும் உங்களோட வந்துடுறேங்க.
காது எங்கிட்டயாடா குத்துறீங்க? அறிவு கெட்டவனுங்க. அண்ணே கதவை தரங்க அண்ணே. என்னென்ன இது?
தோசை.
ஐயோ, எங்க வீட்டுக்காரர் இருக்காரு, அப்புறமா வாங்க.
அப்புறமா எப்போ?
ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்க.
இன்னும் ஒரு மணி நேரமா? சரி வர்றேன். ஏமா இன்னுமா ஒரு மணி நேரம் ஆகல?
இப்படி எத்தனை நாளா வந்து போயிட்டு இருக்க?
ரொம்ப நாளா.
ரொம்ப நாளாவா? என்ன தைரியம் இருந்தா என் பொண்டாட்டியை தேடி வர்றேன்னு எங்கிட்டயே சொல்லுவேன்.
நான் ஒண்ணும் சும்மா வரல, டிவியை கொடுத்தாங்க வர்றேன்.
கள்ளக்காதல் பண்ணிக்கிட்டு கட்டினவங்கிட்டயே டிவி வாங்கி கொடுத்து ரைட் பண்ணிட்டேன் நான் சொல்றேன். உன்னையும் அவளையும் சேர்த்து வச்சு வெட்டல நான் ஒரு பிறந்தவளடா.
ஒரு அப்பனோ ரெண்டு அப்பனோ உனக்கு தெரிஞ்சா சரி.
என்ன சொன்ன?
சட்டை எடுக்க போது, சட்டை எடுக்க போது.
விடுங்க, விடுங்க, உங்க சந்தேகத்துக்கு ஒரு அளவு இல்லாம போச்சு. இவர் இன்ஸ்டால்மெண்ட் கடைக்காரு, இவர்கிட்ட தான் இந்த டிவியை வாங்கினது.
நல்லா கேட்டுக்கோ.
உங்க அம்மா வீட்டுல வாங்கி கொடுத்தாங்க தானே சொன்னேன்.
அங்க என்ன கொட்டியா கிடக்கு? எங்க அம்மா வீட்டுல வாங்க சொல்லி உயிர் எடுத்தீங்க. ஆனாதான் உங்களுக்கு தெரியாம வேற வழி இல்லாம இவர்கிட்ட நான் வாங்கினேன்.
இதுக்கு தான் புருஷனுக்கு தெரியாம பொண்டாட்டி எந்த காரியமும் செய்யக்கூடாதுங்கிறது.
கோவிச்சுக்காதீங்க, எல்லாம் அந்த திருட்டு காதையால வந்தது.
இல்ல, உன்னாலதான் வந்தது. பொண்டாட்டி வீட்டுல புடுங்கி திங்கலாம்னு நினைச்ச பாரு, அதனாலதான் இந்த தப்பே நடந்தது. நம்ம நாட்டுல இந்த மாதிரி வரதட்சணை கொடுமை எல்லாம் நடக்குது. கல்யாணத்துக்கு முன்னாலேயும் கறக்குறீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் கொள்ளையே அடிக்கிறீங்க. நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கெல்லாம் ஒரு மீசை. இந்தா ஒரு ரூபா, முதல்ல மீசை எடு. அடச்சே, என்னடா ஒரு இடத்துலயும் போனி ஆக மாட்டேங்குது.
என்ன பண்றது, நேரம்தான். கண்ட இடத்துல எல்லாம் விரட்டுறாங்க, இங்க கூப்பிடுறாங்க. போங்கண்ணே.
என்ன? டேய், வண்டி கொண்டு வாங்க வை.
சரிண்ணா.
என்கிட்ட டிவி இருக்கு, ஃபேன் இருக்கு, மிக்சி இருக்கு, நல்லா அரைக்கிற மாதிரி கிரைண்டர் இருக்கு. உங்களுக்கு ஒரு கிரைண்டர் போட்டுருவோமா? என்ன நெஞ்சில கைய வைக்கிறா? வீட்டுல யாரும் இல்ல போல் இருக்கு.
என்ன அன்பு!
என்ன காதோர இருக்கிற முடியெல்லாம் ஒதுக்குறா? கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி எடுப்பாளோ?
ஐயோ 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 ஐயோ, இன்னைக்கு எவங்காதோ போச்சு. சீக்கிரம் ஓடியாடி.
ஐயோ,
தம்பி, காதை மூடு, காதை மூடு, ஓங்காதையா.
ஐயமா
காது ஜாக்கிரதை.
ஐயம்மா!
தம்பி, நல்ல வேளை தப்பிச்சிங்க, இல்லைன்னா காது அல்வாவா போயிருக்கும்.
ஏதோ நான் கேன்வாஸ் பண்ணலான்னு வந்தேங்க. இந்த அம்மா ரூமுக்குள்ள கூட்டிட்டு வந்து காதை கடிக்குது. எவ்வளவு நாள் அந்த பழக்கம்?
ரொம்ப நாளா இருக்கு தம்பி. தம்பி, என் பொண்ணு ஒரு பெரிய டான்சர். யாரோ தொழில் பொறாமையில இப்படி பண்ணிட்டாங்க. அம்மாவாசையானா ரொம்ப அதிகமாயிடுது. இந்த நாள்ல நீ வந்து மாட்டிக்கிட்ட.
கவலைப்படாதீங்க, குடியாத்துல ஒரு பையன் இப்படித்தான் காதை கடிச்சிட்டு இருக்கான். அவனை கொண்டாந்து உங்க பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கடிச்சுக்குவாங்க. எப்படி நம்ம ஐடியா?
ரெண்டு அம்மாவாசைக்கு முன்னால வந்திருந்தீங்கன்னா எங்க ரெண்டு பேரோட காதும் தப்பிச்சிருக்குமே.
உங்களுக்கு காது இல்லையா?
பாருங்களேன்.
அம்மாவுக்கு உங்களுக்கு ஒத்த காதா? அப்ப நான் வர்றேங்க.
குடியாத்தாண்டிய
அது அங்கேயே தான் இருக்கு.
என்னங்க இப்படி ஓடுறான்?
அவன் காதாச்சே போறான்.
சே சே சே, இந்த கடைக்கு உழைச்சு உழைச்சு என் கால் செருப்பு தேஞ்சதான் மிச்சம். இன்னைக்கு என் காதும் போக பாத்துச்சு.
என்னென்ன சொல்றீங்க?
அட யாரோ ஒரு பொண்ணு மாடியில இருந்து கூப்பிட்டாப்பா, சரி சாமான் தான் வாங்க போறான்னு உள்ள போனா கப்புன்னு பாஞ்சு என் காதை கடிக்க பார்த்தா.
யார் அந்த பொண்ணு?
கோடம்பாக்கத்துல சிவன் கோயில் தெருவில் இருக்காளாம், கிளப்ல டான்ஸ் ஆடுறவளாம். இப்ப எவன் காதை கடிக்கலான்னு அலையறா.
சிவன் கோயில் தெரு டான்சரா?
ஏன்பா உனக்கு என்னாச்சு?
இல்லண்ணே, அந்த வீடு என் வீடு தான். அந்த பொண்ணு என் சிஸ்டர்.
என்னது, அந்த பொண்ணு உன் சிஸ்டரா? ஏன்பா கூட பிறந்தவன் இந்த நிலைமையில் இருக்கும்போது நீ இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கக்கூடாதுப்பா.
நெத்தி அடி நீலகண்டம், நீங்க நல்லா இருக்கணும்.
எதுக்குங்க?
என் புள்ளைய என்கிட்ட கொண்டாந்து சேர்த்தீங்களே, உங்களை வச்சு ஒரு கோயில் கட்டி கும்பிடணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க இருந்தேன்னா எனக்கு அபிஷேகமே பண்ணிருவீங்க. நான் வர்றேங்க. டேய் வரேன்டா.
ம்.
அடிக்கடி வந்து போங்க.
அடிக்கடி வரணும், அதை பொருள் வாங்குறீங்களா?
ஆமா, ஸ்வீட்டி எங்க?
மாடி மேலதான் இருக்கா பாப்பா.
முதல்ல அவளை பார்க்கணும்.
கூட்டு போ.
சார், நாங்க எவ்வளவோ டாக்டரை பார்த்தாச்சு, கடைசி எங்க வந்திருக்கோம்.
கவலையப்படாதீங்க, இது ஒரு சேலஞ்சு கேஸா எடுத்துக்கிறேன்.
சார், நாங்கெல்லாம் தூங்கி மாச கணக்காச்சு சார்.
சொல்ல வேண்டியெல்லாம் சொல்லிட்டீங்களே, நீங்க எல்லாரும் வெளியேறுங்க.
வாமா.
இல்ல இல்ல, நீங்க 3 பேரும் வெளியேறுங்க, நான் பேஷண்ட் எக்ஸாம் பண்ணணும்.
இது மாத்திரம் இங்க இருக்கட்டுமா?
ஆமா.
இரு இரு வா.
ஏமா, உங்க வாழ்க்கையில எப்போதாவது அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவம் நடந்திருக்கா?
நாமளும் எவ்வளவோ டாக்டர்களை பார்த்திருக்கோம். இந்த டாக்டர் முகத்தை பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
ஒரு மாதிரியா தோணுது. அநேகமா.
ஐயையோ, டாக்டர் காதும் போச்சு.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.